நான் உயிரோடு இருந்தால் மீண்டும் சந்திக்கிறேன். அத்துமீறும் திமுகவின் அராஜகம் வீடியோ வெளியாகி வைரல். தான் பாஜகவில் இணைந்தது குத்தமா, என்னை ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்றும் தனக்கு திமுக கழக செயலாளரால் உயிருக்கு ஆபத்து என்றும் இளைஞர் ஒருவர் வெளியிட்ட வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. நெல்லை மாவட்டம் தெற்கு கள்ளிக்குளத்தைச் சேர்ந்த josephbelsi ராதாபுரம் திமுக ஒன்றிய மேற்கு பகுதி செயலாளராக இருக்கிறார். இவரது சகோதரரும் மருத்துவருமான ஆனந்த் என்பவர் தெற்கு கள்ளிக்குளம் பரிசுத்த பனிமய மாதா ஆலயத்தின் தர்மகர்த்தாவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக இவரே ஆலய தர்மகர்த்தாவாக இருக்கும் நிலையில் வருகிற மே மாதம் இந்த பதவி முடிவடையும் நிலையில் பனிமய மாதா ஆலயத்திற்கு முன்கூட்டியே தேர்தல் நடத்தி புதிய தர்மகர்த்தாவை நியமிக்க வேண்டும் என ஜேசுராஜ் என்பவர் தரப்பு கேள்வி எழுப்பியது. இதனால் josephbelsi மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் தரப்புக்கும் இடையே காணல் நீர் பூசல் புகைய ஆரம்பித்தது. அது மேலும் மேலும் புகையத் தொடங்கிய நிலையில் எதிரணியைச் சேர்ந்த ஜேசுராஜா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது வெளியாகி திமுக வட்டாரத்தில், ராதாபுரம் பகுதி வட்டாரத்திலும் பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோவில் திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் அவரது குடும்பத்தார் காவல் நிலையத்தில் தன் மீது ஏராளமான பொய் புகார்களை கொடுப்பதாகவும் அவற்றை நிறுத்தி அந்த பொய் புகார்களை திரும்ப பெற கோரியும் வெளியிட்டிருக்கிறார். மேலும் josephbelsi, அவரது சகோதரர் மருத்துவரான ஆனந்த் மற்றும் பெஸ்கி ஆகியோரால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என கூறியும் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வீடியோவில் கோரிக்கை விடுத்திருக்கிறார். திமுக ஒன்றிய செயலாளரின் குடும்பம் தன்னை மிரட்டுவதாக கூறி இளைஞர் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருப்பது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து திமுக தலைமை நடவடிக்கை எடுக்குமா என்பதே கேள்விக்குறியாகத்தான் உள்ளது.
BJP சொந்தங்களுக்கு இந்த dmk கட்சிக்காரரான பெல்சி, அவரோட தம்பி ஆனந்த் டாக்டர் இருவரும் சேர்ந்து போலீஸை ஏவி, தமிழ்நாடு காவல்துறையை ஏவி என்ன கொல்ல பார்க்குறாங்க. வீடு ஃபுல்லாக சுற்றி போலீஸ் இருக்கிறாங்க, என் ஊர் ஃபுல்லாக போலீஸ் இருக்கிறாங்க. என்னை கொன்னாலும் கொன்றுவாங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியல. BJP யில் சேர்ந்தது தப்பா? கிறிஸ்தவனாக இருந்து BJP யில் சேர்ந்தது தப்பா? கோயில் பக்கத்தில் என் வீடு இருக்குது, சர்ச் பக்கத்தில் என் வீடு இருக்குது, பனிமாதா கோயில் கள்ளிக்குளம்.
எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு என்ன நடந்தாலும் இந்த dmk சார்ந்த எல்சியையும் அவர் தம்பி ஆனந்தையும் பெஸ்கி மொத்தம் நாலு அண்ணன் தம்பி அவங்க வீடு அவங்க மேல சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. சட்ட ரீதியாக, திரும்பவும் சொல்ற, சட்ட ரீதியாக அவங்களுக்கு எனக்கு செஞ்ச மாதிரி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. உயிரோட இருந்தோம்னா சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய்.